சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறது. ஏறத்தாழ ஒரு ஆறாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் டிரான்ஸ்பரண்ட் டிரான்ஸ்ஃபர்ஸ் என்கின்ற வகையில் பணிமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். எனவே அந்த வகையில் இதிலேயும் கூட இந்த ப புதிய பணியிடங்கள் நிரப்பப்படும் போது இடைத்தரகர்களுடைய ஆதிக்கம் எங்கேயும் வந்துவிடக்கூடாது என்பதால் மிக கடுமையாகவே இந்த பணியிடங்கள் நிரப்புகிற பணியில் நேர்மை நிலையை, உண்மை நிலையை கடைபிடிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. எனவே ஒவ்வொரு மாவட்டத்திலும் அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் இருக்கிற அந்த ஹெல்த் சொசைட்டிஸ் அவர்கள் ஒருங்கிணைந்து இந்த தேர்வை நடத்துவார்கள். இந்த தேர்வுகளில் தேர்வு என்பது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்கிற போதே இதில் ஏற்கனவே குறிப்பிட்ட மதிப்பெண்கள் அடிப்படையில் தான் அவர்களுடைய பணி நியமனங்கள் இருக்கும். எனவே இந்த புதிய ஏழாயிரத்தி இரநூறு தொண்ணூற்றி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு பணியிடங்களுக்கும் விண்ணப்பிப்பவர்கள் அந்தந்த மாவட்டங்களிலேயே அந்த கமிட்டிகளின் முன்னிலையில் சென்று நேரடியாக போய் பார்த்தால் போதும். அவர்களுக்கு உங்களுக்கு தகுதி இருந்தால் நிச்சயம் அவர்கள் அங்கே உங்களை பணிக்கு அமர்த்திக் கொள்வார்கள். இந்த நாலாயிரத்தி ஐநூற்றி எழுபது ஏற்கனவே கொரோனா காலத்தில் பணியாற்றி கொண்டிருக்கிற தற்காலிக செவிலியர்கள், ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஆறு தற்காலிக சுகாதார பணியாளர்களுக்கு கருணை அடிப்படையில் மாண்புமிகு முதல்வர் அவருடைய அறிவுறுத்தலுக்கேற்ப இருபது மதிப்பெண்களும் தரப்படவிருக்கிறது. அதையும் பயன்படுத்தி சம்பந்தப்பட்டவர்கள் பாதிப்பு இல்லாமல் நீங்கள் இந்த பணியிடங்களுக்கு வருவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று பணியாற்றி கொண்டிருப்பவர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்றால் இந்த செய்தி நாளை எங்களை வந்து சேரவில்லை, இந்த வேலை முடிந்து விட்டது, எங்களை வீட்டுக்கு அனுப்புகிறீர்களே என்கின்ற அந்த நிலை பின்னால் வரக்கூடாது. எனவே அதையும் இந்த பணியாற்றி கொண்டிருப்பவர்களும் தெரிந்து முறையாக எந்தெந்த மாவட்டத்தில் இந்த தேர்வு நடைபெறுகிறது என்பதை அறிந்து அங்கே சென்று உங்கள் விண்ணப்பங்களை தந்து இந்த தேர்வுகளில் நீங்கள் பங்கேற்க வேண்டும் என்று அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம். அதேபோல் இன்னொரு மிக முக்கியமான செய்தி, இந்த மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஏற்கனவே மக்கள் நல்வாழ்வுத்துறை, நெடுஞ்சாலைத்துறை, போக்குவரத்து போன்ற பல்வேறு துறைகளை ஒருங்கிணைத்து இன்னுயிர் காப்போம் என்கின்ற ஒரு மகத்தான திட்டத்தை, இந்தியாவுக்கே ஒரு முன்மாதிரியான திட்டத்தை அறிவித்தார்கள். அந்த திட்டத்தில் மருத்துவத்துறை செய்ய வேண்டிய காரியம் என்பது சாலை விபத்துகளில் நடக்கிற அந்த சாலை விபத்துகள் நடக்கிற இடங்களில் அதில் பாதிக்கப்பட்டு மரணமடைவோர் பெரும்பகுதியானவர்கள் போதுமான நேரத்தில், சரியான நேரத்தில், தகுந்த நேரத்தில் இந்த மருத்துவ சிகிச்சை இல்லாததால் தான் மூன்றில் ஒரு பகுதியினர் விபத்துக்குள்ளானோர் உடனடியாக மரணம் அடைகிற நிலை என்பது இருந்து கொண்டிருக்கிறது. எனவே தகுந்த நேரத்தில் மருத்துவம் பார்ப்பது மட்டுமே விபத்துகளிலிருந்து மக்களை காப்பதற்கான ஒரு சரியான வழியாக இருக்கும். எனவேதான் இந்த இன்னுயிர் காப்போம் திட்டத்தில் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு என்கின்ற ஒரு புதிய திட்டம் ஒன்று மக்கள் நல்வாழ்வுத்துறையால் செயல்படுத்தப்படவிருக்கிறது. நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு என்பது விபத்து நடந்த அந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள்ளான அந்த பாதிப்பிலிருந்து அந்த அவர்களை மீட்டெடுப்பது மட்டுமே அவர்கள் உயிரை காப்பதற்கு சாத்தியமான ஒரு விஷயம் என்பதால் இந்த நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு என்கின்ற திட்டத்தை டிசம்பர் ஒரு பதினைந்து தேதிக்குள் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை கொண்டு தொடங்கவிருக்கிறோம். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களும் அதை தொடங்கி வைப்பதற்கு வரவிருக்கிறார்கள். அது எந்த தேதி எங்கே என்பது பின்னர் அறிவிக்கப்படும். தமிழகத்தை பொறுத்தவரை அறுநூத்தி ஒன்பது மருத்துவமனைகளில் இந்த திட்டம் செயல்படுத்தப்படவிருக்கிறது. அறுநூத்தி ஒன்பதில் இருநூத்தி நாலு தமிழக அரசின் சார்பில் நெடுஞ்சாலை ஒட்டி இருக்கிற அரசு மருத்துவமனைகள், மாவட்ட அரசு மருத்துவமனைகள், மருத்துவ கல்லூரி மருத்துவமனைகள் போன்ற ஒரு இருநூத்தி நாலு மருத்துவமனைகளில் இந்த திட்டம் செயல்படுத்தப்படவிருக்கிறது. மருத்துவ அரசு மருத்துவமனைகளில் மட்டுமல்லாது தனியார் மருத்துவமனைகள் ஒரு நானூத்தி ஐந்து கண்டறியப்பட்டிருக்கிறது. சாலை ஓரங்களில் எளிதாக நெடுஞ்சாலைகளில் நடக்கிற விபத்துகளை உடனடியாக, அதுவும் குறிப்பாக தமிழகத்தில் ஒரு ஐநூறு இடங்களில் அடிக்கடி விபத்துகள் ஏற்படுகிற இடங்கள் என்று கண்டறியப்பட்டிருக்கிறது. அப்படி கண்டறியப்பட்டிருக்கிற அந்த ஐநூறு இடங்களை ஒட்டி இருக்கிற மருத்துவமனைகள் என்கின்ற வகையில் ஒரு நானூத்தி ஐந்து தனியார் மருத்துவமனைகள் கண்டறியப்பட்டிருக்கிறது. ஆக ஆறு அறுநூத்தி ஒன்பது மருத்துவமனைகளில் இந்த நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு செயல்படுத்தப்படவிருக்கிறது. மாண்புமிகு முதல்வர் தொடங்கி வைக்கவிருக்கிறார்கள். இதில் ஒரு சிறப்பு அம்சம், அது எந்த நாட்டை சேர்ந்தவராக இருந்தாலும் எந்த மாநிலத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் தமிழகத்தின் நெடுஞ்சாலைகளில் விபத்து நிகழ்கிற போது அந்த விபத்தில் அவர் பாதிப்புக்குள்ளானார் என்றால் அவருக்கு உடனடியாக ஒரு லட்சம் ரூபாய் அவசர சிகிச்சைக்கு தமிழக அரசு செலவிடவிருக்கிறது. இந்த திட்டம் இந்தியாவின் ஒரு மிக முன்மாதிரியான மகத்தான திட்டமாகும். இந்த திட்டத்தை செயல்படுத்த அறுநூத்தி ஒன்பது மருத்துவமனைகள் இன்றைக்கு தயார் நிலையில் இருக்கிறது. அந்த அறுநூத்தி ஒன்பது மருத்துவமனைகளிலும் கூட சிகிச்சைக்கு தேவையான விபத்து என்று வருகிற போது அதற்கு கண்டிப்பாக ஆர்த்தோ போன்ற அந்த சிகிச்சைகள் அளிக்க, கால் எலும்பு முறிவு போன்ற விஷயங்கள் கூடுதலாக இருக்கும். அதேபோல் அந்த ஒவ்வொரு முறையும் விபத்து நேர்கிற போது எந்த மாதிரியான விளைவுகளை அவர்களுக்கு ஏற்படுத்துகிறது என்பது குறித்த சிகிச்சை முறைகள் இந்த அறுநூத்தி ஒன்பது மருத்துவமனைகளிலும் இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் உறுதிப்படுத்த உறுதிப்படுத்தி இருக்கிறோம். எனவே துறையின் சார்பில் அந்த மருத்துவமனைகள் ஆராயப்பட்டு விபத்து என்று வந்ததற்கு பிறகு இவரால் இந்த மருத்துவமனையால் இவரை காப்பாற்றிவிட முடியும் என்கின்ற அந்த உறுதியான விஷயம் தெரிந்ததற்கு பிறகுதான் அந்த மருத்துவமனை இந்த பட்டியலில் இணைக்கப்பட்டிருக்கிறது. அப்படி அறுநூத்தி ஒன்பது மருத்துவமனைகளில் இந்த திட்டம் செயல்படுத்துவதற்கு மிக விரைவில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் வந்து செயல்படுத்தவிருக்கிறார்.
சார், இப்போ இப்ப இந்த ஏழாயிரம் பணியிடங்கள்
Ambulance sir, plus emergency med
அதோடு இந்த நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு இந்த திட்டத்தில் ஏற்கனவே தமிழகத்தில் அனைத்து வசதிகளும் செய்யப்பட்ட ஆம்புலன்ஸ் வண்டிகள் ஒரு நூற்றி இருபத்தி நாலு இருக்கிறது. தமிழக அரசின் சார்பில் நூற்றி இருபத்தி நாலு ஆம்புலன்ஸுகளில் இந்த நூற்றி எட்டு அல்ல, இது தனியாக இந்த விபத்துக்கென்று இருக்கிற நூற்றி இருபத்தி நாலு ஆம்புலன்ஸுகளில் பல்வேறு வசதிகள், உடனடியாக ஒரு நோயாளி அது விபத்துக்குள்ளானவரை இந்த இடத்திலிருந்து பக்கத்தில் இன்னொரு இடத்திற்கு கொண்டு போகிற போது அவருக்கு தேவையான ஆக்சிஜன் போன்ற பல்வேறு வசதிகளை செய்து தருவதற்கான அந்த அதிநவீன வசதிகளுடன் கூடிய அந்த வாகனங்கள், அவசரகால ஊர்திகள் நூற்றி இருபத்தி நாலு இருக்கிறது. அந்த நூற்றி இருபத்தி நாலு இந்த திட்டத்திற்காக முன்னூறாக உயர்த்தப்படவிருக்கிறது. முன்னூறு வாகனங்கள் ஒரு அதிநவீன வசதிகளுடன் கூடிய அவசரகால ஆம்புலன்ஸுகள் அதை அந்த வகையில் உயர்த்தி இந்த திட்டம் தமிழகம் முழுவதிலும் செயல்படுத்தப்படவிருக்கிறது.
இப்ப இந்த ஏழாயிரம் பணியிடங்களும் மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தின் கீழ தான் நிரப்பப்பட போகுது.
emergency medical sir, அவசரகால மருத்துவ சேவை திட்டம்.
அந்த ஆமாம், ஏழாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறுமே மக்களை தேடி மருத்துவத்தின் திட்டத்திற்காகத்தான் இப்போ பண்ண போகிறது. அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் சொன்ன இந்த நம்மை நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு திட்டத்திற்கு ஒரு புதிய சட்டம் ஒன்றும் வருகிற சட்டமன்ற கூட்டத்தொடரில் நிறைவேற்றப்படவிருக்கிறது. அவசரகால மருத்துவ சேவை சட்டம். அவசரகால மருத்துவ சேவை சட்டம் என்கின்ற ஒரு சட்டம் இன்றைக்கு தமிழக அரசின் சட்டமன்ற கூட்டத்தொடரில் மாண்புமிகு முதல்வர் அவர்களால் நிறைவேற்றப்படவிருக்கிறது. எனவே இந்த திட்டம் என்பது மதங்களை கடந்து, ஜாதிகளை கடந்து, மாநிலங்களை கடந்து, மாவட்டங்களை கடந்து மனிதம் என்கின்ற ஒரு வார்த்தையின் கீழ் மனிதர்களை காக்கிற ஒரு மகத்தான திட்டமாக இந்த திட்டம் செயல்படுத்தப்படவிருக்கிறது.
இந்த ஏழாயிரம் பணியிடங்களுக்கு இப்ப யா- யார் யார் நினைச்சாலும் அப்ளை பண்ணலாமா?
இல்லை, தகுதி உள்ளவர்கள் பிஎஸ்சி நர்சிங் படிச்சிருக்கணும். நர்சிங் அதாவது செவிலியர்கள் என்று வருகிற போது பட்டப்படிப்பு, பட்டய படிப்பு அது வேணுன்றோம். அது மாதிரி சுகாதார ஆய்வாளர்கள் அவர்களுக்குரிய படிப்பு, இது முடிச்சிருந்தவங்க தான் அப்ளை பண்ண முடியும்.
இந்த மொத்தம் எத்தனை காலி
இதில் வந்து கூடுதலாக அவங்களுக்கு வந்து ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு மார்க் இருக்குது. பட்டப்படிப்பு படித்தவங்களுக்கு அவங்க வேலை செய்கிற இடத்துக்கு, அவங்க வீடு இருக்கிற இடம், இந்த மாதிரியான விஷயங்கள், அவங்க ஏற்கனவே பணியாற்றிய அந்த காலகட்டம், இது எல்லாத்தையும் வச்சு மதிப்பெண்கள் போடுறாங்க. கூடுதலாக இந்த ஏற்கனவே நம்ம கையில் இங்கே வேலை செஞ்சு இருந்த இந்த நாலாயிரத்தி ஐநூற்றி எழுபது செவிலியர்கள், ஆயிரத்தி அறுநூத்தி ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஆறு சுகாதார ஆய்வாளர்களுக்கு ஒரு முன்னுரிமை என்னன்னா அவங்களுக்கு ஒரு கூடுதலாக ஒரு இருபது சதவிகிதம் மதிப்பெண் வந்து அவங்களுக்கு அளிக்க போகிறோம். அந்த வகையில் ஆமாம், கொ கொரோனா காலத்தில் வேலை செஞ்சதால் எனவே அவங்களும் இதில் இடம்பெறணுங்கிற அந்த நோக்கத்தோடு இது செய்யும்.
ஏற்கனவே கொரோனா
சார், இந்த உருமாறிய கொரோனா வகை பாதிப்பு அந்த போட்ஸ்வானா பரவி
ஆமாம், இது சவுத் ஆப்பிரிக்காவிலேருந்து வந்திருக்கு.
சவுத் ஆப்பிரிக்காவிலிருந்து ஒருத்தருக்கு வந்து அவர் வந்து ஹாங்காங் போயிருக்கிறாரு. இப்போ ஹாங்காங்லேயும் சவுத் ஆப்பிரிக்காலையும் இது சம்பந்தமான போட்ஸ்வானாங்கிற அந்த வைரஸ் இது பண்ணிருக்கு. இது உடனடியாக நம்ம ஹெல்த் செக்ரட்டரி டெல்லியிலிருந்து நம்முடைய துறையின் செயலாளருக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். நம் துறையின் செயலாளர் அந்த கடிதத்தின் நகலையும் இவர் ஒரு கடிதத்தையும் எழுதி நம்முடைய எல்லா மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கும் அறிவுறுத்தி இருக்கிறார். ஏன்னா டெல்லியிலிருந்து வந்திருக்கிற இந்த தகவலின் அடிப்படையில் விமான நிலையங்களில் இந்த அதாவது ஒன்றிய அரசு அறிவித்திருக்கிற இந்த எந்தெந்த நகர மான் நாடுகளிலிருந்து வருபவர்களை எந்தெந்த வகையில் பரிசோதிக்க வேண்டும், எந்த வகையில் அவர்களுடைய கொரோனா விதிமுறைகளை அவர்களுக்கு மேலே வந்து திணிக்க வேண்டும் என்கின்ற அந்த விஷயம் இருக்கு. அதன்படி தீவிரப்படுத்த சொல்லியிருக்கிறோம். அது மட்டும் இல்லை, இந்த ஆப்பிரிக்கா மாதிரியான நாடுகளாக இருந்தாலும் சரி, இல்லை இப்போ ஹாங்காங் அந்த மாதிரி நாடுகள்லேருந்து யாராவது வந்தாங்கன்னா அவங்கள வந்து இந்த ஸ்கேன் எடுத்து அவங்களுக்கு தேவையான அவங்கள உடனடியாக தனிமைப்படுத்துவது போன்ற பல்வேறு விஷயங்களை செய்யவிருக்கிறோம். அது கேரளா மாதிரியான இடங்கள்ல ஏற்கனவே விதிக்கப்பட்டிருக்கிற அந்த விதிமுறைகளை இன்னும் கொஞ்சம் பலப்படுத்த சொல்லியிருக்கிறோம்.
சார், இந்த மக்களை தேடி மருத்துவம் திட்டத்துல டேப்லெட்ஸ் வந்துட்டு வீட்டுக்கு கொண்டு போய் கொடுக்குறப்ப சில நேரம் வந்துட்டு அப்டேட் ஆகிற டேப்லெட்ஸ் வந்துட்டு போக மாட்டேங்குது, பழைய டேப்லெட்ஸே வருதுன்ற ஒரு புகார் வருது.
இல்லை எந்த இடம் சொன்னீங்கன்னா அது கண்டிப்பாக பண்ணலாங்க. ஏதாவது இதில் வந்து ரொம்ப உறுதியாக இருக்கிறோம். இந்த திட்டம் வந்து ஒரு மகத்தான திட்டம். இதில் எங்கேயும் ஒரு சின்ன தவறும் நடந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறோம்.
இல்ல, அதுல ஒரு மேஜர் என்ன இஷ்யூ
அது மாதிரி ஏதாவது இருந்தால் நீங்கள் உங்கள் கவனத்துக்கு வந்தால் சொல்லுங்கள், உறுதியாக நடு.
ஒரு உதாரணத்துக்கு அந்த டயபெட்டிஸ் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அது தெரப்பியில வந்துட்டு அவங்களுக்கு நேச்சுரல் அவங்க இதுவே மருந்து இல்லாமலேயே இருக்கு.
சார்
ஆனா போர்ட்டல் அதுக்கான காலம் இல்லைங்கிறதுனாலையும் இதனால ஓவர் டயக்னைஸ் பண்ண வேண்டிய தேவை இருக்கிறதாவும் சில பேர் சொல்றாங்க. அது என்னன்னா, இப்ப சில பேருக்கு அவங்களுடைய பழக்க வழக்கங்களை மாத்தினாலே பிபிக்கும் டயபெட்டிஸ்க்கும் இருக்கும். ஆனா அது போர்ட்டல் இல்லாதனாலேயே அவங்க வந்துட்டு ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் ஆக வேண்டிய தேவை இருக்கு. அதனால ஓவர் டயக்னைஸ்க்கு அதுக்கான தேவை இருக்கு.
இல்லை இப்போ மருத்துவர்கள் இருக்காங்க, வெறும் மருந்து மாத்திரை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் இப்போ நமக்கு வந்து பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட துணை சுகாதார நிலையங்கள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அரசு மருத்துவ வட்டார சுகாதார நிலையங்கள், மாவட்ட அரசு மருத்துவமனைகள், மாவட்ட அரசு அது கல்லூரி மருத்துவமனைகள்னு ஏராளமான மருத்துவ கட்டமைப்பு இருக்கிறது. எனவே இந்த தொடர்ச்சியாக இப்போ இந்த நீங்கள் சொல்கிற மாதிரி டயபெட்டிக் டேப்லெட் வாங்குறவங்க ஒரே மாதிரியான டேப்லெட்டை ஒரு வருஷம் முழுக்க ரெண்டு வருஷம் முழுக்க பயன்படுத்தணுங்கிறது இல்லை. அப்பப்போ அவங்க பரிசோதனையும் பண்ணிக்கணும். இப்போ மாத்திரை வந்து எடுத்துட்டு போய் நம்ம செவிலியர் கொடுக்குறாங்க, அவங்க அவங்களுடைய கல்வி தகுதிக்கேற்ற மாதிரியான பரிசோதனைகள் தான் அங்கே இருக்கும்.
இல்ல, அது இப்ப
அதுக்கு மேலே பேஷண்ட் வந்து பக்கத்தில் இருக்கிற மருத்துவமனைகளுக்கு வந்து மருத்துவர்களை அணுகி அவங்க பரிசோதிச்சுக்கணும்.
இப்ப நம்ம ஒரு இப்ப நம்ம ஒரு பிஹெச்சியில வந்துட்டு
நான் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன் சார். பார்டர் லைன் ஒரு நிமிஷம் நான் சொல்லிக்கிறேன். பார்டர் லைன் டயபெட்டிக்னு சொல்லும்போது லைஃப் ஸ்டைல் மோடிஃபிகேஷன் நான் கைட்லைனில் இருக்குது. நான் I will share with you. நீங்கள் இது முடிச்சுட்டு வந்தால் நான் கைட்லைன்
இல்ல, அது போர்ட்டல்ல அப்லோட் பண்றதுக்கு வர மாட்டேங்குதுன்னு சொல்றாங்க. அதனாலே என்ன ஆகுதுன்னா, இப்ப உங்களுக்கு தெரியும், இப்போ ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அடிப்படையில தான் ஒரு ஒரு பிஹெச்சிக்கும் நம்ம வந்துட்டு சொல்றோம், துல்லியமான அடிப்படையில் நம்ம சொல்லல. அப்ப என்னன்னா ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ண வேண்டி இருக்குன்றாங்க. இப்போ இங்க வந்துட்டு ஒரு இருநூறு பேர் வந்துட்டு பிபி பார்க்கணும், இல்ல ஒரு இருநூறு பேர் டயபிட்டிஸ் பார்க்கணுன்றப்ப மஸ்ட் அந்த இருநூறு காட்டணுங்கிற ஒரு தேவை வருதுன்றாங்க.
இல்லை இல்லை அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஏன்னா அதுக்கான இது ஒட்டுமொத்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அடிப்படையில் தான்.
இல்லை, அதாவது அதாவது அரசாங்கத்தில் பணம் நிறைய இருந்து இந்த திட்டத்தை எடுத்துகிட்டு போய் செயல்படுத்துறது இல்லை. ஏதோ எடுத்துகிட்டு போய் இன்னைக்கு இந்த டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு போய் கொடுத்தாகணுங்கிறதெல்லாம் பண்ணுறதில்லை. தொற்றா நோய்களினால் வருஷத்துக்கு அஞ்சு லட்சம் பேர் மரணம் அடைகிறார்கள். இந்த மரணங்களை தவிர்ப்பதற்கும் அந்த மரணங்களை தள்ளி போடுவதற்குமான ஒரு மகத்தான திட்டம் இது. அதுவும் குறிப்பாக இந்த ஒன்றரை வருஷ காலத்தில் நீரிழிவு நோயாளிகளும் உயர் ரத்த அழுத்த நோயாளிகளாக இருந்தாலும் சரி, இயன்முறை சிகிச்சை வேண்டியவர்களாக இருந்தாலும் சரி, டயாலிசிஸ் வேண்டியவங்களாக இருந்தாலும் சரி, எல்லாருமே வீட்டை விட்டு வெளியில் வர முடியாத சூழ்நிலை, பொது பொது போக்குவரத்து முடக்கம், இந்த மாதிரி நேரங்களில் இந்த இது ஆரம்பித்ததுக்கு அப்புறமா நாங்கள் இப்போ ஒவ்வொரு ஊருக்கும் போகும்போது, நான் இந்த தடுப்பூசி முகாம் போனாலும் சரி, எந்த வேலை போனாலும் இந்த மக்களை தேடி ஏதாவது கிராமத்துக்கு போய் ஒரு பத்து பேர் வீட்டுக்கு நான் மருந்து கொடுக்குறேன். கொடுக்கும்போது அவங்க சொல்கிற விஷயமே, எட்டு பத்து கிலோமீட்டருக்கு அந்த பக்கமாக போய் நான் மருந்து வாங்கிட்டு இருந்தேன், ஒரு நோட்டு எடுத்துகிட்டு போய் காட்டி மருந்து வாங்கிட்டு இருந்தேன், இப்போ அந்த மாதிரியான நிலையில எனக்கு வீடு தேடி எடுத்துட்டு வந்து தராங்கன்னு அவருடைய கண்கள் பணிக்கிறது. இது ஒரு மகத்தான திட்டம். இதில் ஏதாவது குறைபாடுகள் இருப்பு இருப்பது நீங்கள் கண்டறிந்தால் சொன்னால் அதை நாங்கள் மாற்றிக்க தயாராக.
சார் இப்போ பார்த்தீங்கன்னா
சார், இப்ப இந்த இருபது மதிப்பெண் முன் முன்னுரிமை கொடுக்குறோம்னு சொல்லியிருக்கோம். அந்த இருபது மதிப்பெண்கள்ல முன்னுரிமை பெற முடியாத ஒப்பந்த பணியாளர்களுக்கு ஒப்பந்தம் மேலும் நீட்டிக்கப்படாதா?
இல்லை, இப்போ எப்படி முடியாது இல்லை, ஏன்னா இப்போ என்ன வாய்ப்போ அதை தான் பண்ண முடியும். இந்த ஒப்பந்தம் மதிப்பெண் பெற முடியாத தகுதி இல்லாதவர்கள் யாரும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் செவிலியர்கள் போது அந்த தகுதி உள்ளவர்கள் தானே, சுகாதார ஆய்வாளர்கள் போது அந்த தகுதி உள்ளவர்கள் தானே. அதனால அது அதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுக்கு ரொம்ப குறைவு.
முறைப்படி ரிக்ரூட்மெண்ட்
சார் இவங்களுக்கு வந்து எவ்வளோ
ஆ,
இப்ப முழுவதும்
சார் சம்பளம் ஃபிக்ஸ் பண்ணுறோம்?
பண்ணவங்களுக்கு நம்ம
அவங்களுக்கு
இவங்களுக்கு சம்பளம் ரெகுலர் பேவா இல்லை கன்சால்டேட் பேமெண்ட்டில் தான் எடுக்க
இது என்ஹெச்எம்ல இருந்து தேசிய நலவாழ்வு குழுமத்தின் சார்பில் வர்றது. இது ஒரு இப்போ பதினெட்டாயிரமா
சார் பதினாலாயிரம் ரிவிஷன் பண்ணுவோம் சார்.
பதினாலாயிரம் ரிவிஷன் பண்ணி அது பதினெட்டு பதினேழாயிரம் அது வரும்போது உங்களுக்கு தெரியும்.
இல்லை?
சார், இவங்க வந்து
புரியுது
ஏன்னா நம்ம வந்து சார்
டைரக்டா நம்ம அப்பாயிண்ட் பண்ணியிருக்கோம் கொரோனா காலத்துக்காக.
ஆ
ஸோ இது இல்லாம எம்ஆர்பில இருந்து நம்ம ரெக்ரூட் பண்ணவங்க
இல்லை, இப்போ எம்ஆர்பியிலிருந்து பண்ணவங்கள வந்து சொல்லுங்க.
இந்த நமக்கு வந்து டோட்டலி இப்போ ஆஸ் ஆன் டேட் இந்த கோவிட் காலகட்டத்தில் இருக்கக்கூடிய பணியாளர்கள் தற்பொழுது பணியில் இருக்கிறவங்க ஒரு பன்னெண்டாயிரம் பேர்.
ரெண்டு பதினெட்டாயிரம் ஆக்கிடுவோம் சார் இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ்
அதில் சில மருத்துவர்கள் இருக்காங்க, செவிலியர் இருக்காங்க, லேப் டெக்னீஷியன் அந்த மாதிரி. ஸோ இந்த நர்சஸை பொறுத்த வரைக்கும் எம்ஆர்பியில் rule of reservation, communal rotation எல்லாம் ரிக்ரூட் ஆகி ஒரு முதல் மூன்று கேட்டகரி இருக்காங்க. அவங்க ரெகுலர் வேகன்சி நமக்கு இப்போ ரெண்டாயிரத்தி இரநூறு பேர் ப்ரொமோஷன் போனால் அதுக்கு கன்சிடர் பண்ணுற மாதிரி அந்த ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. அது இல்லாமல் நம்ம ரேண்டமாக யாருமே வரல அப்படின்னு சொல்லி மெரிட்டில் மட்டும் அப்படியே
மருந்து ஆளுநர் பாருங்க எவ்வளோ காலியாக இருக்கும்,
மருந்து சார் இது சார்
எவ்வளோ காலியாக இருக்கும் மருந்து ஆளுநர்
ஆள் அந்தந்த ஏரியாவில் எடுக்கும்போது உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த மாதிரி பீப்புளை நம்ம
ஃபார்மசி ஃபார்மசி
மூணு டிபார்ட்மெண்ட்லேயும்
வந்து ரெகுலரைஸ் பண்ண முடியாது, அதை நீங்கள் வந்து முறைப்படி எக்ஸாம் நடத்தி அதில் வந்து இப்போ நம்ம மற்ற துறைகளோட கலந்தாலோசித்து தான் பண்ணுவோம். அந்த அது இப்போ படிப்படியாக தான் அந்த ஸ்டெப்பை எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். அது கேட்டகரி வைஸ். அதே மாதிரி எங்கே தேவை இருக்கோ, இப்போ நம்ம ஜீரோனும் பண்ணிட முடியாது. Because இப்போ பல இடத்துல கிங் இன்ஸ்டியூட்டில் பேஷண்ட்ஸ் இருக்காங்க, அதே மாதிரி ஜிஹெச்சில் இருக்காங்க, கீழ்பாக்கில் இருக்காங்க, அதே மாதிரி பல இடத்துல பேஷண்ட்ஸ் இருக்காங்க. லாஸ்ட் இஷ்யூ, நம்ம பிஜி எக்ஸாம் தள்ளி போயிட்டே இருக்குது.
Pharmacy sir, எவ்வளோ வேகன்சி இருக்குது சார்?
நம்ம மத்திய அரசுலேருந்து அறிவுரை என்ன இருக்குன்னா, பிஜி எக்ஸாம் தள்ளி போகிறதுனால அந்த ப்ரீவியஸாக பாஸ் ஆன பிஜியை நீங்கள் டக்குன்னு நம்ம காலி பண்ணிட்டோம்னா அந்த சேவைகள் கம்ப்ளீட்டாக முடங்கி போகும்.
வேகன்சி ரெண்டாயிரத்தி ஒருநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு.
அது கோவிட் நிதிக்குள்ளேயே கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு ஒட்டுமொத்த ஆன்சர் ஒரே ஆன்சராக சொல்ல முடியாது. எப்படி மாண்பு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் சொன்னாலும், தேவைக்கு அதிகமான உள்ளவங்க ரொட்டீன் அட்மிஷன்ஸ் பண்ணவங்கள படிப்படியாக நம்ம குறைச்சி தான் ஆகணும். பட் ஜீரோ ஒன் அப்படின்னு போகாது, தேவைக்கேற்ப அந்த ஏரியாக்கேற்ப அது மாண்பு முதலமைச்சர்கிட்டையும் நிதித்துறை வாயிலாக டிஸ்கஸ் பண்ணிட்டு மாண்பு முதலமைச்சர் எடுத்து சொல்லி முடிவெடுக்கப்படும். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு. இன்னொன்று அன்கனெக்டட் பாயிண்ட்டுங்க, பட் இதை நான் வந்து உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். இந்த மண் மண் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் தெளிவாக சொல்லியிருக்காரு, ஏர்போர்ட்டில் இந்த அட்ரிஸ்க் கண்ட்ரின்னு ஏற்கனவே இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் முதல் முறையாக நம்ம எங்கேருந்து வந்தாலும் ஆர்டிபிசிஆர் நெகட்டிவ் தான் உள்ளே வரணும்னு சொல்லியிருக்கோம். ஆனால் சில கண்ட்ரியில் இங்கே வந்த உடனே டெஸ்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். அதில் இந்த மூன்று கண்ட்ரியும் இனிமேல் சேரும். சவுத் ஆப்பிரிக்கா ஏற்கனவே இருக்குது, போட்ஸ்வானா ஏற்கனவே இருக்குது. ஹாங்காங்லேருந்து யாராவது வந்தாலோ ஹாங்காங் வழியாக வந்தாலோ அவரை ஆர்டிபிசிஆர் டெஸ்ட் பண்ணுறதுக்கு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மத்திய அரசோட அறிவுரையின் அடிப்படையில் எங்களுக்கு ஆணையிட்டுள்ளார். அதை டிபிஹெச் மூலம் டைட்டன் பண்ணவும் மருத்துவ அமைச்சர் சொல்லியிருக்கார். அதை நாங்கள் கண்காணிப்போம். அந்த மாதிரி வேறு சில கண்ட்ரிஸ் ஏற்கனவே இருக்குது, Brazil, Bangladesh, Botswana, China, Mauritius, New Zealand, Zimbabwe, Singapore. So இது அவ்வப்பொழுது மாறும் அந்த நோய் தன்மைக்கு ஏற்ப. பட் நம்ம பதற்றப்பட வேண்டியதில்லை. ஆனால் இது ஒரு எடுத்துக்காட்டு, மீதமுள்ளவர்களும் தடுப்பூசி தயவு செய்து போட்டுக்கொள்ளுங்க, இதை மாதிரி கவனம் குறைவாக இருக்காதேங்கன்னு சொல்கிறோம். நன்றி.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா
இந்த நிர்வாகத்தை இன்னொரு அந்த நிர்வாகத்தை
இப்போ ஹாங்காங்ல இருந்தாலும் ஆர்டிபிசிஆர் நெகட்டிவ் தான்.
R T P C R test again here for at risk country.
சீர்திருத்த சீர்திருத்தம் பண்ற நடவடிக்கைகள்ல இந்த நிர்வாகத்தை பணியாளர்கள் சம்பந்தமான அந்த சீர்திருத்த நடவடிக்கைகள்ல தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பண்ணி நிற்கிறோம். அந்த வகையில தான் இப்போ இந்த ஏழாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் பணி நியமனம். அதே நேரத்தில் காலி பணியிடங்கள் இருக்கிற இடத்தையும் நிவர் அதை பூர்த்தி பண்றதுக்கான நடவடிக்கைகளை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் விரைந்து செய்ய நடவடிக்கை வலியுறுத்தியிருக்கிறார்கள். இதுல பல்வேறு விஷயங்கள் இருக்கு. என்னன்னா, இப்போ மருந்து ஆளுநர் பதவிக்கு இப்போ ஒரு ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பேர் வரைக்கும் டிஎம்எஸ், டிபிஹெச், டிஎம்இ இந்த மூணு துறைகள்லேயும் நியமிக்க வேண்டியிருக்கு. ஆனா இப்போ அது நியமிக்க முடியாம இருக்கிறதுக்கு காரணம் இந்த பட்டப்படிப்பு பட்டய படிப்புங்கிற மாதிரியான ஒரு கிளாஷ் கோர்ட்ல போயிட்டு இருக்கு.
இப்போ அந்த கோர்ட்டில் கேஸ் டிஸ்பியூட் செட்டில் ஆகாமல் இந்த ரெண்டாயிரத்தி நூற்றி தொ எனக்கும் கூட நிறைய வாட்ஸ்அப்பில் மருந்தாளுநர் பதவி எப்போ போடுவீங்க, நாங்கள் படிச்சுட்டு சும்மா இருக்கிறோம், இந்த மாதிரி நிறைய பேர் செய்தி போடுறாங்க. இப்போ அந்த கோர்ட்டு கேஸ் ஒரு முடிவுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அது போட முடியும். ஆனாலும் கூட அது வரைக்கும் காத்துன்னு இருந்தால் வருஷ கணக்கில் அந்த பணியிடங்கள் நிரப்பப்படாமலே போயிடும். அதனால நானும் துறையின் செயலாளரும் அதிகாரிகள் எல்லாமே இன்னும் ரெண்டு நாளில் அந்த சங்கங்களை கூப்பிட்டுருக்குறோம், கூப்பிட்டு வச்சு பேசுறதுக்கு. இப்போ நீங்கள் உங்களுக்கு தெரியும், கிராம செ சுகாதார செவிலியர்கள், இந்த பகுதி நேர சுகாதார செவிலியர்கள், அது மாதிரி ஒரு மூணு டைப் சுகாதார செவிலியர்கள் சங்கங்களுடன் போன வாரம் பேசணும். அதுக்கு முன்ன வாரம் ஒரு ஐந்தாறு மருத்துவ சங்க நிர்வாகிகளுடன் பேசியிருக்கிறோம். அந்த அந்த வகையில் வருகிற வாரத்தில் ஒரு இந்த பட்டப்படிப்பு பட்டய படிப்பு சம்பந்தமாக கோர்ட்டில் வழக்கு நிலுவையில் இருக்கிற தோழர்களை அழைத்து பேசி அவர்களுக்குள் ஒரு சமரச உடன்பாடை ஏற்படுத்தி கோர்ட்டில் கேஸை வாபஸ் வாங்க வச்சு இந்த காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான முயற்சிகளையும் மேற்கொள்ளவிருக்கிறோம்.
சார், இப்ப டெங்குக்கான பாதிப்பு இருக்கு.
சார் இப்போ பார்த்தீங்கன்னா
அதே நேரத்தில் டெங்கு ஒழிப்பு பணியாளர்கள் இப்ப தடுப்பூசி இப்ப ஈடு தேடி தடுப்பூசி இதுக்கெல்லாம் பயன்படுத்தப்படுறாங்க. அதை மா நீக்குவதற்கு எதுவும் வழி இருக்குங்களா?
இல்லை இப்போ இல்லை எல்லாருக்குமா தனித்தனி நேரம் அது ஒதுக்கப்பட்டிருக்கிறது.
கொசு ஒழிப்பு பணியாளர்கள் இவங்களெல்லாம் அது
இப்போ வந்து ரெகுலராக தடுப்பூசி போடுறதுங்கிறது எங்கெங்க நிறுவனங்கள்ல அது அந்த வேலை பார்க்கறதுக்கு தனியாக இருக்கிறாங்க. கொசு மருந்து அடிக்கிறது, அதை தோலில் மாட்டின்னு போய் அடிக்கிறவங்க, ஃபாக் இந்த புகை மருந்து அடிக்கிறவங்க, அபேட் அடிக்கிறவங்க அது தனியாக இருக்கிறாங்க. இந்த கிராமப்புற சுகாதார செவிலியர்கள், பகுதி நேர சுகாதார செவிலியர்கள், இந்த சமுதாய சுகாதார செவிலியர்கள் இவங்க தான் இந்த ஊசி போடுறதுக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டு அந்த பணியை செய்து கொண்டிருக்கிறார். ஏன்னா அதுக்கு இதுக்கும் வந்து பெருசாக கனெக்ஷன் கிடையாது.
சார் இப்போ பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்றாம் தேதியோட நிறைய இடத்துல வந்து கொரோனா பணிக்கு எடுத்தவங்க வீட்டுக்கு போங்கன்ற போல லெட்டர்லாம் கொடுத்துருக்காங்க.
டெங்கு ஒழிப்பு பணியாளர்கள் வந்துட்டு
அவங்களுக்கு பணி நீக்கம்
இல்லை அதுதாங்க இவ்வளோ நேரம் சொன்னோம். ரவிச்சந்திரன் புரியலையா? தெலுங்கு சேனலில் தானே வேலை செய்கிற, தெலுங்குலையா பேசணும், தமிழில் தானேப்பா பேசணும் ரவி.
இல்லை இல்லை நிறைய பேர் லெட்டர் அனுப்பியிருக்காங்க. அவங்களெல்லாம் மாற்றம்,
இல்லை அதுதான் சொல்கிறேன், இவ்வளோ நேரம் சொன்னது அதுதானே.
One by one
அவங்கள நீக்கம், பணி நீக்கம் தான் அவங்களுக்கு.
மேடம்.
நீ நீ போட்டு எங்களை அவங்களே எங்களுக்குள்ள சண்டை விட்டு சண்டை முட்டி விடுற நீ.
இந்த மருத்துவ கலந்தாய்வு
சார், இப்ப ஒன் not எயிட்டே இப்ப இருக்கும்போது இப்ப இந்த திட்டத்துக்கும் ஒன் not எயிட்டுக்கும் என்ன வேரியேஷன்ஸ் வந்துரும் sir?
என்னங்கம்மா?
நம்மை
Advance life support,
இல்லை இது advance
காக்கும் ஒன் not எயிட்டே
advance life support, advance life support.
equipments, life save instruments, advance life save instruments.
இப்ப ஒன் not எயிட்ல இல்லாத புதிய விஷயங்கள் அதை
ஆமாம், இதில் ஏன்னா ஆக்சிடென்ட் ஆனதுக்கு அப்புறமா என்ன மாதிரியான இது வேணுங்கிறதெல்லாம் இப்போ டாக்டர்களோட அறிவுரையை கேட்டு அதுக்கேற்ற மாதிரியான ஒரு அதிநவீன அப்கிரேடட் வெஹிக்கிள்ஸ், அவ்வளோதான்.
சார், இதுவே நம்ம டோல் கட்டி வந்து நம்ம நெடுஞ்சாலைகள்ல பயணிக்கும் போது அந்த டோல் கட்டுறதுக்கான பணிகள் அங்கேயே ஆம்புலன்ஸ் இருக்கணும், அங்கேயே வந்து நம்மளை கொண்டு
இந்த மருத்துவ கலந்தாய்வுக்கு என்ன?
அது N H I sir, National Health Highways Authority, Government of India.
சேர்க்கறதுக்கான பணிகளை அவங்க பண்ணணும். எந்த இடத்துலயுமே ஆம்புலன்ஸோ இல்ல திடீர்னு ஒரு டயர் பஞ்சர் ஆனா கூட நமக்கு அந்த சேஃப்டி அவங்க பண்ணி தரணும். எந்த டோல்லையுமே யாருமே அதை முறையா கடைபிடிக்கல, பண்ணல.
நிச்சயமா இந்த இன்னுயிர் இந்த இன்னுயிர் காப்போம் திட்டத்தில் முதலமைச்சர் தலைமையில் நடந்த அந்த ஆய்வுக் கூட்டத்தில் இந்த சம்பவமும் இந்த செய்தியும் பேசப்பட்டது. அப்போது சம்பந்தப்பட்ட நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் சம்பந்தப்பட்ட ஒன்றிய அரசின் தேசிய நெடுஞ்சாலைத்துறைக்கு அதை வந்து கடிதம் மூலமாக தெரிவிக்க இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. அதுவுமே இதில் கவனத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கு.
இல்ல சார், அவங்க இந்த மாதிரி பண்ணாம இருக்கிறது ஏன்னா இதுக்கெல்லாம் சேர்த்து தான் நம்ம டோல் கட்டுறோம்.
இல்லை இப்போ அதையும்
நம்மளே எடுத்து அந்த பொறுப்பு நம்ம எடுத்துருவோம் சார்.
அவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்கு என்ன மாதிரியான முயற்சிகள்?
இல்லை, இப்போ நடவடிக்கை அது ஒன்றிய அரசாங்கம் பண்ணியிருக்கிறது. நடவடிக்கை எந்த அளவில் எடுக்க முடியும்னு தெரியல. ஆனாலும் அதை செய்யறதுக்கு வலியுறுத்துறதுக்கு தமிழக அரசு மாண்பு முதல்வர் அவர்கள் அறிவுறுத்தி இருக்கிறார்கள். அந்த வகையில் தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை கடிதங்களை எழுதுவது, நேராக போகிறப்ப சொல்கிறது, அந்த மாதிரி விஷயங்களை மேற்கொள்ள போகிறாங்க.
Road safety authority.
சுகாதார பணியாளர் சுகாதார பணியாளர்கள்ல ஒப்பந்த அடிப்படையில் எடுக்கிறவங்களுக்கு வீக் ஆஃப்ஸ் நிறைய இடத்துல தரலன்னு ஒரு புகார் இருக்கு. வார விடுமுறை வந்து சில இடங்கள்ல தரலன்னு புகார் இருக்கு. குறிப்பா புறநகர் பகுதி, சென்னை புறநகர் பகுதியெல்லாம் அவங்க நமக்கு பேசுறப்பே சொல்றது என்னன்னா, வார விடுமுறையே கொடுக்க மாட்டேன்றாங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இல்லைங்க, அது எங்கேயாவது யாரோ அது சொன்னாங்க இது சொன்னாங்கன்னு சொல்கிற கேள்விகளை விட இல்லை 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 அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கிறத விட்டுடுங்க.
இல்ல ஒரு உறுதியா
எங்கேயாவது யாருக்காவது கொடுக்காம இருக்கான்னு நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள்.
இல்ல, இப்ப கண்ணகி நகர்
அதாவது நாங்கள் ஏற்கனவே சொன்னோம், ஞாயிற்றுக்கிழமையில கேம்புன்னா திங்கக்கிழமை லீவுன்னு சொன்னோம். அப்புறம் எனக்கு லீவு தரலன்னு சொல்கிறாங்கன்னு எப்படி சொல்கிறீங்க?
புறநகர் பகுதியில கண்ணகி நகர்ல வந்துட்டு கொடுக்கல அப்படின்றது
இல்லை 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 இல்லைங்க, நீங்கள் கேட்டு தெளிவுபடுத்திட்டு கேள்வி கேளுங்க, நல்லது.
இல்ல தெளிவா இருக்கும். கண்ண கண்ணகி நகர் பகுதியில இருக்கக்கூடிய சுகாதார பணியாளர்.
பிஜி வந்து பிஜி கவுன்சிலிங் இடபிள்யூஎஸ்க்கு ஒத்தி வச்சுருக்காங்க. ஸோ கேட்டு தெரிஞ்சு தான் நம்ம பண்ண முடியும்.
இந்த ஒன்றும் இல்லை, இப்போ அடுத்த ஜனவரி ஆறாம் தேதி வரைக்கும் அந்த அந்த இடபிள்யூஎஸ் அந்த பிரச்சனைக்காக கோர்ட் வந்து இது பண்ணியிருக்காங்க.
ஓகே.
இப்போ அவங்க ஒன்றிய அரசு அந்த பதினஞ்சு சதவீத இடஒதுக்கீடு முடிச்சுட்டு அவங்க பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம பண்ண முடியும். அவங்க அந்த அறிவிப்புக்காக காத்து நிற்கிறோம்.
சார், அம்மா உணவகத்தை தொடர்ந்து கலைஞர் உணவகம் திறக்கப்பட இருக்கு அப்படின்னு அமைச்சர் வந்து தெரிவிச்சிருக்காரு. அதே மாதிரி அம்மா கிளினிக்கை தொடர்ந்து அதை ஏதாவது நம்ம இண்டிபெண்ட் பண்ண போறோமா, இல்லைன்னா கலைஞர் கிளினிக்?
இல்லைங்க, அது அது தேவையில்லை. அதுதானே இப்போ மக்களை தேடி மருத்துவம், நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு இது எல்லாமே இல்லை, அதுதான் இது.